This video is sponsored by eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hi மக்களே, சினிமா தேடல்ல இருந்து ஒரு செம்ம ரொமான்டிக் அப்டேட். அது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐகானை ஆன் பண்ணிக்கோங்க. தமிழ் சினிமாவோட ஃபேவரட் ஜோடி சூர்யா-ஜோதிகா இப்போ சீஷெல்ஸ் தீவுல செம்ம ஜாலியா ரொமான்ஸா அவுட்டிங் போயிருக்காங்க. ஜோதிகா பகிர்ந்த இந்த வீடியோ இணையத்தை வைரலாக வச்சிருக்கு. வாங்க விவரமா பார்க்கலாம். தமிழ் சினிமாவோட மோஸ்ட் லவ்டு ஜோடி என்று சொன்னா அது சூர்யா-ஜோதிகா தம்பதியர்கள் தான். இவங்க ரெண்டு பேரும் சினிமாவுல இணைந்து நடிக்க ஆரம்பிச்சதுல இருந்து காதல், திருமணம், மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கைன்னு ரசிகர்களோட பேரன்ப பெற்றவங்க. இவங்களுக்கு எப்பவுமே ரசிகர்கள் மனசுல ஒரு ஸ்பெஷல் இடம் உண்டு. இந்நிலையில ஜோதிகா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல சூர்யாவோட செம்ம ஜாலியான ரொமான்டிக்கான அவுட்டிங் வீடியோவை பகிர்ந்து இணையத்தை கலக்கி வச்சிருக்காங்க. சூர்யாவும் ஜோதிகாவும் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டவங்க. ஆனா சினிமா பிரபலங்கள் என்பதால அவங்க திருமணம் அவ்ளோ ஈஸியா நடந்துடல. பெற்றோர்களை சம்மதிக்க வைக்க ரெண்டு பேரும் பெரிய போராட்டமே நடத்துனாங்க. கடைசியில ரெண்டாயிரத்தி ஆறுல அவங்க காதல் திருமணமா முடிஞ்சது. காதல்ல எவ்ளோ உறுதியா இருந்தாங்களோ அதை விட பல மடங்கு திருமண வாழ்க்கையில உறுதியா மகிழ்ச்சியா இருக்காங்க. சமீபத்துல சூர்யாவோட கங்குவா படம் வெளியாகி நிறைய விமர்சனங்களை, குறிப்பா எதிர்மறை விமர்சனங்களை சந்திச்சுது. படத்தோட லாஜிக் பத்தி ரசிகர்கள் பேசினாலும் ஜோதிகா சூர்யாவுக்கு அரணா நின்னாங்க. விமர்சனங்கள் சரியா இருக்கலாம்னு தெரிஞ்சாலும் தன்னோட கணவருக்கு பக்கபலமா நின்னு அவங்க பேரன்ப வெளிப்படுத்தினாங்க. இவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்கிறவங்க. இவங்களுக்கு தியா, தேவ்னு ரெண்டு கியூட் குழந்தைங்கள் இருக்காங்க. குழந்தைங்களோட படிப்புக்காகவும் ஜோதிகா தன்னோட பெற்றோர்களோட இருக்க ஆசைப்பட்டதாலையும் மொத்த குடும்பமும் மும்பைல செட்டில் ஆகியிருக்காங்க. ஜோதிகா இப்போ பாலிவுட் படங்கள், வெப் சீரிஸ்கள்ல பிஸியா நடிச்சிட்டு இருக்காங்க. சூர்யாவும் பாலிவுட்ல நடிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. இந்நிலையில இவங்க ரெண்டு பேரும் சீஷெல்ஸ்னு சொல்லப்படுற கிழக்கு ஆப்பிரிக்காவுல இருக்கிற ஒரு அழகான தீவுக்கு அவுட்டிங் போயிருக்காங்க. சென்னையில இருந்து சுமார் மூவாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கிற இந்த தீவுல சூர்யாவும் ஜோதிகாவும் செம ஜாலியா ரொமான்டிக்கா டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க.
ஜோதிகா இந்த அவுட்டிங்கோட புகைப்படங்கள், வீடியோ துணுக்குகளை ஒரு செம்ம ரொமான்டிக் வீடியோவா இன்ஸ்டாகிராம்ல பகிர்ந்திருக்காங்க. இந்த வீடியோல என்ன இருக்கு? சூர்யாவும் ஜோதிகாவும் ஹெலிகாப்டர்ல கடல் மேல பயணம் செஞ்சாங்க, தேங்காய் மரம் நட்டாங்க, கடல் உணவுகளை ஜாலியா சாப்பிட்டாங்க, கடற்கரையில செம்ம ரொமான்ஸா இருந்தாங்க. இந்த வீடியோ இப்போ இணையத்துல வைரலா பரவுது. ரசிகர்கள் இந்த வீடியோவுக்கு லைக்குகளையும் கமெண்ட்ஸையும் வாரி வழங்கி செம மகிழ்ச்சியில இருக்காங்க. இன்னும் ஸ்பெஷல் என்னன்னா, ஜோதிகா இந்த வீடியோவுக்கு மீண்டும் ஒரு முறை உன்னோடு சொர்க்கத்தில்னு ஒரு ரொமான்டிக் கேப்ஷன் போட்டிருக்காங்க. வீடியோ எவ்வளோ ரொமான்ஸா இருக்கோ, அதை விட இந்த கேப்ஷன் இன்னும் ரொமான்ஸ். இப்போ சூர்யா ஆர்ஜே பாலாஜி இயக்கத்துல கருப்பு படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. படத்தோட ஷூட்டிங் விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. இந்த வருஷமே படம் ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. ஜோதிகாவும் பாலிவுட் படங்கள்ல கமிட் ஆகியிருக்காங்கன்னு பேச்சு ஓடுது. சூர்யா ஜோதிகாவோட சீஷெல்ஸ் அவுட்டிங் வீடியோ இணையத்தை கலக்குது. இவங்க ரொமான்ஸ், காதல், குடும்ப வாழ்க்கை எல்லாமே ரசிகர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். சினிமா தேடல்ல இப்படி ரொமான்டிக் மாஸ் அப்டேட்ஸ் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோவை லைக், ஷேர் பண்ணி உங்க ரொமான்ஸ் மூட கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.